நடிகர் சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் படத்துல வரக்கூடிய அதே ஸ்டோரி தான். அப்ப பாதிக்கப்பட்டது ஒரு பெண் அல்ல, நூற்றுக்கணக்கான பெண்கள் அப்படின்னு வருது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பெண்கள், முந்நூறு பெண்கள் வச்சுக்கலாமா?
ஆமா, ஏ தாராளமா இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் கணக்கு.
இப்ப pollachi சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இளம் வயது பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை அந்த ஒன்பது இளைஞர்கள் டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, டார்கெட் பண்ணி இவங்க வந்து இந்த இந்த வன்மத்தை செய்திருக்கிறார்கள். அதே போல எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த வழக்குல வந்து முதல் தகவல் அறிக்கை ஃபர்ஸ்ட் வந்து F I R first complaint first information report எட்டு புகார்கள். அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு புகாரா இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் வந்து சிபிசிஐடி கிட்ட இருக்கும்பொழுது கொஞ்சம் அப்படியே வராங்க, சிபிஐ கிட்ட வரும்போது மொத்த பேர் வெளில வராங்க. எட்டு புகார்கள். முதல்ல எஃப்ஐஆர் வரும்போது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஏ பியில் போடுறாங்க, three seventy six, three ninety two, three thirty four of ஐபிசின்ற ஒரு எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர். அதற்கு பிறகு சிபிஐ வசம் போனாலும் எஃப்ஐஆர் ஆல்டர் ஆகப்படுது, விசாரிக்கிறாங்க எல்லாத்தையும், புலன் விசாரணை ரொம்ப தீவிரமாக நடக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா one twenty B read with three sixty six of I P C, three forty two, three forty four A ஒன்று, three forty four B, three seventy six D, four nineteen, four fifty, five zero five five zero nine of I P C, sixty six, sixty seven of I T Act and four of Women Harassment Act, Tamil Nadu Prohibition of Women Harassment.
மொத்தம் எத்தனை section sir? நீங்க சொல்றதே கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட இருக்கும்.
ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பேர்.
பன்னிரெண்டு செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்க வெறும். ஆனா பாதிக்க சம்பந்தப்பட்டது வெறும் ஒன்பது பேர் தான் குற்றவாளிகளா?
ஆமா, இல்ல நிறைய இல்ல இல்ல அந்த கேள்வி இருக்கிறது.
ஏன்னா அந்த கேள்வி இருக்கு பொதுமக்களிடம்.
அந்த கேள்வியில வந்து என்ன கேட்டா சிபிஐ விசாரித்திருக்கிறார்கள், அதுல வந்து எதுவும் கதை கொடுக்க முடியாது. ஆனா ஒன்பது பேர் தான் இதுல மெயின் மெயினான ஆட்கள், இதுல தான் ஒன்பது பேர்.
ஒன்பது பேர் குற்றவாளிகள், ஆனா பாதிக்கப்பட்ட பெண்கள் வெறும் எட்டு பேர் மட்டும் கிடையாது.
ஆமா, எட்டு பேர் மட்டும் கிடையாது, எட்டு பேர் புகார் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். எட்டு பேருடைய புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எட்டு பேருக்கும் வந்து எஃப்ஐஆர் போட்டு தரப்படுது. இதே மாதிரி செக்ஷன்
தோராயமா எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தோராயமா எத்தனை வீடியோக்கள் சிக்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்தமாக இருநூறு வீடியோக்கள் வந்து இப்ப நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டது. அவங்க டெலீட் பண்ணது, போனது, வந்தது எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் செக்யூர் பண்றாங்க. செக்யூர் பண்ணும்போது இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தான் பெண்கள் இல்ல ஒரே ஆமா, அப்ப இளம் பெண்கள் வந்து ட்ராப் பண்ணப்பட்டு இவங்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது.
அப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், pollachi யை சுற்றி இருக்கக்கூடிய இளம் பெண்கள்.